அனைவருக்கும் வணக்கம். PGTRB previous year கொஸ்டின்ஸை யூனிட் வைஸாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் Unit-1 மொழி வரலாறோட Part-2 video இது. முதல் வீடியோவில் 2012லேருந்து 2017 வரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்த்தோம். இந்த வீடியோவில் 2019 கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின், 2022 ரெண்டு ஷிஃப்டாக நடந்ததுனால ரெண்டு கொஸ்டின், மொத்தம் 3 கொஸ்டின்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று டிஸ்கஸ் பண்ண 2012 PGTRB கொஸ்டினில் இவர்களுள் பன்மொழி புலவர் என்று போற்றப்பெறுபவர் தேப்போமி அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கான சரியான பதில் வந்து கா அப்பாத்துரையார், பன்மொழி புலவர் கா அப்பாத்துரையார். ஆனால் இந்த ஆப்ஷன் வந்து இந்த கொடுக்கப்பட்ட 4 ஆப்ஷன்லையுமே இல்லை. சரியான பதில் வந்து கா அப்பாத்துரையார். இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஜானகி மேம் தான் கரெக்டாக கண்டுபிடிச்சு சொன்னாங்க. இதே மாதிரி நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், அதையும் நம்ம அப்டேட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிடலாம். PGTRB 2019 நடந்த கொஸ்டின், திராவிட சொற்களை மலபார் மொழி சொற்கள் என குறிப்பிட்டவர். இதுக்கான ஆப்ஷன் ஆப்ஷன் சி ராஸ்க். ஆரிய மொழிகளின் இணைப்பு இடப்பெயருக்கு இணையாக திராவிட மொழிகள் பயன்படுத்துவன பெயரெச்சம் மற்றும் வினையால் அணையும் பெயர். அமர்க்களம் என்பது ஆப்ஷன் பி மென்பொருள் பேரு. ராஸ் லேகாப் ஆகியோர் எந்த மொழியியல் கோட்பாட்டை உருவாக்கினர்? ஆப்ஷன் ஏ பொருண்மையியல் கோட்பாடு. உயிரொலி இயைபு அதிகம் இடம்பெறும் திராவிட மொழி? Option C Telugu. Telugu மொழி எந்த பிரிவிற்குள் அடக்கப்பட்டுள்ளது? நடு திராவிட மொழி. திராவிட மொழி சொற்பிறப்பியல் அகராதியை வெளியிட்டவர்கள்? எவனோ பர்ரோ. ஜன்னல் அலமாரி எம்மொழி சொற்கள்? போர்த்துகீசிய சொற்கள். இரண்டு அகர உயிர்களின் இணைவு ஆகாரம் என்று கூறியவர் கால்டுவெல். ஓரை என்ற சொல் எம்மொழி சொல்லாக கருதப்படுகிறது? ஆப்ஷன் சி கிரேக்கம். கிரு கின்று வழக்கு தோன்றிய காலம் எது? கிரு கின்றுங்கிறது நிகழ்கால இடைநிலை. இந்த வழக்கு தோன்றிய காலம் சங்கம் மருவிய காலம்.
PGTRB 2022 shift 1 question. தென் மாவட்ட குகை கல்வெட்டுகள் டேஷ் வரி வடிவத்தில் உள்ளன. பிராமி. வடமொழியில் இல்லாத திராவிட மொழியின் வேற்றுமையுருபு? ஆப்ஷன் பி கு. இந்தோ ஐரோப்பிய மொழிகள் எத்தனை பிரிவுகளாக பிரிந்து வளர்ந்தன? Option C 8. பஞ்சவர்க்க பரிகார நாமமாலை நூலாசிரியர் யார்? ஜினபத்திர சூரி. Option C. ஒருமை இருமை பன்மை என்ற முப்பாகுபாடு கொண்டது? ஆப்ஷன் பி வடமொழி. இவற்றுள் தென் திராவிட மொழி எது? கிரேக்கம், லத்தீன், தமிழ், ஈப்ரு. இதுல தமிழ் மட்டும்தான் திராவிட மொழி. அப்போ தென் திராவிட மொழின்னு கேட்டாலும் திராவிட மொழின்னே கேட்டாலும் தமிழ் தான் சரியான பதில். Option C Tamil. குகை கல்வெட்டுகளில் எவ்வெவ்வொலிகள் காணப்படவில்லை? ஆப்ஷன் டி ஐ ஔ. ஞாயிறு என்பது ஞாயிறு என வழங்கும் முறை எக்காலத்தில் நிலை பெற்றது? சோழர் காலம். Option D. தமிழின் செம்மொழி பண்புகளையும் மரபுகளையும் காக்கும் முதல் நூல் எது? Option D Tolkappiyam. மொழியியலாளர் நாக்கினை எத்தனை வகையாக பிரிக்கின்றனர்? Option D 5. Tamil எழுத்துகளின் வரி வடிவத்தில் மாற்றம் செய்தவர் யார்? Option A Veeramamunivar. 2022 PGTRB shift 2 question. Kurava Erukala என்ற பெயர்களில் வழங்கப்படும் திராவிட மொழி எது? இருளா. Option A. உலகில் எழுத்துருவில் காணலாகும் மிக பழைய திராவிட சொல் எது? ஆப்ஷன் பி துகி. திராவிட மொழி குடும்பத்தில் தமிழ் மொழி இலக்கியங்களே மிக பழமை வாய்ந்தது என்று கூறியவர்? Option A J Black. 2022 வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் Unit-1 மொழி வரலாறுலேருந்து கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளையும் பார்த்தாச்சு. மீண்டும் ஒரு முறை என்னென்ன பாட நூல்கள்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். தேப்போ மீனாட்சி சுந்தரனாரோட தமிழ் மொழி வரலாறு, டாக்டர் சு சக்திவேல் எழுதின தமிழ் மொழி வரலாறு. இந்த ரெண்டு புத்தகம் தான் படிக்கணும். இது இல்லாமல் தமிழ் இணைய கல்விக் கழகம் தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் ஃப்ரீயாக சில பிடிஎஃப்லாம் கிடச்சது. தமிழ் மொழி வரலாறு குறித்து, மொழி வரலாறு குறித்து கிடைச்ச ஃப்ரீ பிடிஎஃப் எல்லாம் நான் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் அனுப்பியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். PGTRBக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.